Tamilaga Vetri கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. அரசியல் வந்ததுல இருந்து அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா கூட இஃப்தார் ஒரு இஸ்லாமிய நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. ஸோ அதுக்கு அவர் எந்த மாதிரி ஒரு காஸ்டியூம்ல போனாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு தலையில குல்லா வச்சுக்கிட்டு ஒரு white and white shirt with லுங்கியோட போனாரு. ஸோ இதை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துப்பாக்கி படத்துல இஸ்லாமியர்களை பூரா தீவிரவாதிகள், கெட்டவங்களும் போர்ட்ரேட் பண்ற மாதிரி படத்தை நடிச்சுட்டு இப்ப வந்து என்னடா இஃப்தார்ல நீ கலந்துக்கிற அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களை போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க. ஸோ சினிமா வேற, அரசியல் வேற. அப்ப விஜய் அவர்கள் நடிக்கிறாரா? விநாயகர் சதுர்த்திக்கு அவர் விஷ் பண்ணல, கிறிஸ்துமஸ்க்கு விஷ் பண்றாரு. இஸ்லாமியர்களுக்கு அவர்கள் நம்மளுடைய சகோதரர்கள், நம்ம இணக்கமா போகணும் அப்படின்ற மாதிரி ஸ்பீச் கொடுத்துருக்காரு. எதுக்கு இந்த நாடகம்? அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாடகம், அரசியல் வந்ததுக்கு பின்னாடி ஒரு நாடகமா அப்படின்ற மாதிரி பல பேர் பல கொஸ்டின்களை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கொஸ்டினை யார் கேட்கறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்லாமியர்களோ இல்ல தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்களோ இந்த கொஸ்டினை கேட்கல. இதை ஃபுல்லா யார் கேட்கிறாரு அப்படின்னா, யார் யாரெல்லாம் விஜய் அவர்கள் வந்து யாரை யாரெல்லாம் அரசியல் ரீதியா எதிர்க்கிறாரு. முக்கியமா நேத்து கூட ஒரு வீடியோ வந்து திமுகவை டைரக்டா அட்டாக் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. பெண்களுக்கு உமன்ஸ் டே வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி விஷ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு தான் பாதுகாப்பே இல்லையா, அப்புறம் எப்படி நீங்க பெண்கள் தினத்தை சந்தோஷமா கொண்டாட முடியும்? ஸோ இந்த அரசியலை திமுக அரசை நம்ம எதுக்குறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களையுமே எதுக்குறாங்க. இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் மேல ஏதாவது நெகட்டிவ் இருந்துச்சு அப்படின்னு எதுவுமே கிடையாது. அவர் கிறிஸ்டின் வெளியே சொல்லலை, அவர் இந்து கோயிலுக்கு ஆதரவா இருப்பார் அப்படின்ற மாதிரி வெளியே சொல்லலை. ஆனா இப்ப வந்ததுல இருந்து இவர் ஒரு கிறிஸ்டியன், இவர் முஸ்லிம்களை ஆதரிக்கிறாரு, இந்து மக்களை எதிர்க்கிறாரு அப்படின்ற மாதிரி பல கொஸ்டின்களை வந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. ரீசன்ட் டேஸ்ல இந்தியா இந்துக்களுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிகிற ஒரு கும்பல் ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு, இந்தியா இந்துக்களுக்கு மட்டுமே அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்குள்ள அந்த மாதிரி ஒரு வேற்றுமை வந்து வரல, வர விட மாட்டாங்க. ஏன்னா என்னதான் தமிழ்நாட்டுக்குள்ள முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டியன் இருந்திருக்காங்க, ஹிந்துஸ் இருக்காங்க, இவ்வளவு மத இருந்தும் அனைவருமே ஒரு சகோதரத்துவமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இப்ப ஆனா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே மத கலவரத்தை உண்டு பண்றதுக்கு நிறைய தில்லுமுள்ளு வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ரீசெண்டா கூட திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை வந்து கிளப்பி விட்டாங்க. ஸோ அதுவே ஒரு மத கலவரமா வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது இங்க எடுபடலை. ஸோ அந்த மாதிரி முடிஞ்சிருச்சு. சரி, இப்ப என்ன விஷயத்த பார்க்க போறோம் அப்படின்னா, இவர் ஏன் எப்பவும் போற ஒரு யூனிஃபார்ம்ல போகாம, அதாவது ஒரு ஒயிட் ஷர்ட்டு, ஒரு டேன் கலர் பேண்ட்டு, ஒரு ஷூ போட்டு தானே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போவார். ஏன் இங்க மட்டும் அவரோட அடையாளத்தை மாத்திக்கிட்டு இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல போய் கலந்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவரோட கட்சிக்காரர்களுக்கு, அதாவது இவரோட ரசிகர்களா இருக்காங்க, சில பேர் தொண்டர்களா இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு அதான ஒரு பக்குவம் இல்லை. இவர் வந்து இவங்களுக்கு ஃப்ளோர் மீட்டிங் வச்சு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா ஆக்சுவலாக ஒரு இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கு போறாரு. அந்த நேரத்தில் அவங்க காலையில இருந்து, அதாவது பட்டினியா இருந்து ஈவினிங் தான் அவங்க நோன்பு திறப்பாங்க. அந்த மாதிரி ஒரு புனிதமான இடத்துல இவர் புனிதமா போகாம ஏதோ பிரச்சாரத்துக்கு போற மாதிரி ஒரு ஓப்பன் மேன்ல கை காட்டிக்கிட்டே போறாரு. அது மட்டும் இல்லாம அவரோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் படை திரட்டிக்கிட்டு போறாரு. ஸோ இந்த மாதிரி போனதுல அந்த புனிதம் வந்து அந்த பள்ளிவாசல்ல கெட்டு போச்சு. இருக்கிற எல்லாருமே பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, இருந்த கண்ணாடி ஃபுல்லா உடஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி பல கமெண்ட்ஸை வந்து வெளியிடுறாங்க. இது ஃபுல்லா யார் வெளியிடுறா அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா விஜய் அவர்களுக்கு எதிராக இவர் யார் யார் இவருக்கு இவர் வந்து அரசியலுக்கு வந்தது பிடிக்கல அவங்க, ஏப்பா இவர் பேசாம சினிமாலே இருந்திருக்கலாமே, அரசியலாம் இவருக்கு தேவையில்லாத வேலை அப்படின்லாம் ஒரு சில குரூப் சொல்லிக்கிட்டு தெரியுது பாருங்க. அவங்க தான் இந்த மாதிரி வேலைகளை வந்து பண்றாங்க. ஓகே, இப்ப விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம்ல அந்த இடத்துக்கு போனது சரியா தப்பா அப்படின்னா என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன் இது நூத்துக்கு நூறு சதவீதம் சரியான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களோட ஒரு விருப்பம். இது வேணும்னே இவர் வந்து ஒரு ஓட்டு வாங்குறதுக்காக ஒரு கேவலமான அரசியலை பண்றாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் இது வந்து எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இவங்க ஓட்டு வாங்குறதுக்கு இதுக்கு முன்னாடி இதுவரை நமக்கு எவன் எவன் கீழே எல்லாம் நம்ம வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு அவங்க கீழே எல்லாம் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அவங்க ஃபுல்லா பல தில்லுமுள்ளு வேலைகளை வந்து பார்த்துருக்காங்க. வெள்ளத்துல வந்து மக்கள் பாதிக்கப்பட்டதா போய் வந்து பாக்குற மாதிரி ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு இப்படி நின்றுட்டு அப்படியே கொஞ்சம் முட்டி வர பேண்ட்டை மடிச்சு விட்டுட்டு தண்ணிக்குள்ள இறங்கிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு ஓடி வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த மக்கள் எப்படி போறாங்க அதெல்லாம் பாக்குறதே இல்லை. இந்த மாதிரி பல போட்டோக்களை எடுத்து தான் இவங்க எல்லாம் ட்ரெண்டிங்காக இருந்து மக்கள் மனசுல இடம் பிடிச்சாங்களே தவிர இந்த மாதிரி மக்கள் உமன்ஸ் டேக்கும் குரல் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களுக்கு இப்ப இருக்க இருக்க குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனா இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. இப்படிதான் ஆல்ரெடி ஒருத்தவர், அதாவது என்ன சொல்றது, எப்படிலாம் இவரை வந்து நெகட்டிவா பிளே இது ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நெகட்டிவாவே இவர் வந்து ஃப்ரேம் பண்ண பாக்குறாங்க. இப்படிதான் ஒருத்தவர் விஜயகாந்த் அப்படின்ற ஒரு நல்ல மனுஷன் இருந்தாரு. அவரை குடிகாரன் குடிக்காரன் குடிகாரன் சொல்லி ஃப்ரேம் பண்ணி கடைசியில அவரோட வாழ்க்கையவே நாசமாக்கிட்டாங்க. ஸோ அது மாதிரி இப்போ விஜய் அவர்களையும் நம்ம இழந்துக்கிட்டு உட்கார போறோம். சரி, விஜயகாந்த் அவர் போனதுக்கு அப்புறம் மக்கள் வந்து ஃபீல் பண்றாங்க. ஆனா விஜய் வந்து போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா இதுவரை நீங்க இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளையுமே எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா எல்லாரோட ஆட்சிக்கு கீழேயுமே நம்ம வந்து வாழ்ந்துட்டோம். ஆனா ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மூலையில ஏதாவது ஒரு மூலை முடுக்கில் ஏதாவது ஒரு பொண்ணை போட்டு டெய்லி நாசமாக்கிட்டு தான் இருக்கான். அதுக்கு கூட ஒரு முடிவு இல்லை. அவனும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்து சுதந்திரமா சுத்திக்கிட்டு தர்றான். அதுக்காக உமன்ஸ் டே அன்னைக்கு அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. பெண்கள் சந்தோஷமா இருந்தா தானே பெண்களை வந்து பாதுகாப்பா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி திமுக கட்சியவே டைரக்டா அட்டாக் பண்ணி ஒரு வீடியோ விட்டுருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்பவும் சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா, இவர் வந்து சும்மா நடிக்கிறாருப்பா, இவர் இன்னும் திராவிடத்தை தான் பின்பற்றிக்கிற பின்பற்றிக்கிட்டு இருக்காரு, எதுக்காக திராவிடத்தை வந்து பின்பற்றாருன்னு இவங்க எப்பறம் நினைச்சிட்டு இருக்காங்க முட்டா பேருங்க. பெரியார் அவர்களை வந்து இவர் வந்து ஒரு கட்சியோட கொள்கை தலைவரை ஆக்கிட்டாரு. ஸோ அதனால இவர் வந்து திராவிடர் திராவிடர் திராவிடர், அதுக்கு நாங்கள் டிஎம்கேக்கு ஓட்டு போட்டு போயிடலாமே அப்படின்ற மாதிரி சில முட்டா பைய குரூப் வந்து கிளம்பிக்கிட்டு தெரியுது. தயவு செஞ்சு நல்லா அனலைஸ் பண்ணுங்க. இதுவரை நம்ம யார் யாரோட ஆட்சிக்கு கீழே நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கோம்.
ஒரு மாற்றமும் இல்லை. இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் எந்திரிச்சா தப்பு, உக்காந்தா ஒரு நியூஸு, இந்த மாதிரி பல பல நியூஸுகளை வந்து இவர் மேலே கெட்ட பேரை சொல்லி கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஆட்சிக்கே வரல, ஆட்சிக்கு வரட்டும், ஓட்டு போட்டு உட்கார வைப்போம், அதுக்கப்புறம் அவர் நம்மளுக்கு சரியில்லையா பிடிக்கலையா, ஓட்டு உரிமை உங்க கையில தானே இருக்கு, அதுக்கப்புறம் ஓட்டை போட்டு ஆளை டைரக்டா கீழே இறக்கி விட்டுற வேண்டியதானே. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பல நெகட்டிவ் விஷயங்களை மக்கள் பேச மாட்டாங்க. இவர் யார் யாரெல்லாம் இவர் வந்து அரசியலுக்கு வந்தது பிடிக்கலையோ அந்த மக்கள் சாரி அரசியல் தலைவர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம க்ளீன் அண்ட் கிளியராக திங்க் பண்ணிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கரெக்டாக போய் உங்களோட ஓட்டை வந்து போடணும். ஏன்னா ஒருத்தவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ கெட்ட பேரை வந்து கிரியேட் பண்ணி விட்றாங்கன்னா, அரசியல் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா என்னென்ன பேச்சு பேசுவாங்க பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் இருந்து இருந்து இவருக்கு போர் அடிச்சு போச்சு, அதனால அரசியலுக்கு வராங்க அப்படிலாம் மனசாட்சியே இல்லாமலாம் சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு போனால் கூட ஒரு கோடி கோடியாக சம்பாதிக்க முடியும். அதாவது தான் மக்கள் எல்லாருமே நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரியும், ஒரு சினிமாவில் நடித்து அதில் ஃபார்ம் அவுட் ஆகி அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரல. இப்போவே அவர் சினிமாவில் ஃபஸ்ட்டாக இருக்கார். இப்போ போனால் கூட அவர் தான் ட்ரெண்டில் இருப்பார், டாப்பில் இருப்பார். அந்த ஒரு இடத்த அப்படியே அந்த கிரீடத்தை கலட்டி வச்சுட்டு எனக்கு இந்த வாழ்க்கை போதும், நான் மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை ஒன்று தொடங்கினாரு. ஸோ ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் இல்லை, இப்போ கூட சினிமாவில் கோலிவுட்டோட கடவுள் அப்படின்னா விஜய் அவர்களை சொல்லுவாங்க. ஏன்னா அவரோட படம் ரிலீஸ் ஆகுறத வச்சு தான் மற்ற படங்கள்லாம் டிசைட் பண்ணுவாங்க, நம்ம இவரோட போட்டி போடலாமா, இந்த நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணலாமா. இவர் படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதத்துக்கு அப்புறம் கூட படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அது வரை அவர் தான் ட்ரெண்டில் இருப்பார். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவர் அந்த இடத்த விட்டுட்டு வர்றாரு. ஸோ இப்போ பாலிடிக்ஸ்ல என்ன நடக்குது, அவர் வந்ததுல இருந்து அவரை தான் எல்லா மீடியாவுமே நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன செஞ்சாலும் சில பேர் தப்பு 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 தப்பு, இவர் தப்பு பண்றாரு, இவர் தப்பு பண்றாரு, இவர் தப்பு பண்றாருன்னு அவரை தப்பாவே போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் இவரோட கட்சியை வச்சு தான் சுற்றி உள்ள அரசியலை நடந்துகிட்டு இருக்கு. இதை நீங்கள் நம்பலைனாலும் நம்பி தான் ஆகணும். நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாவே தெரியும். ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்லையும் விஜய் அவர்களை பற்றி பேசாத ஒரு இடமே கிடையாது. எல்லா நேரத்துலையுமே விஜய் அவர்களை வந்து சும்மா வெளியே ஆ யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், இது ஒரு ஃப்ரீயான பிளாட்ஃபார்ம் தான் அப்படின்லாம் எல்லாருமே பேசினாலும் மனசுக்குள்ள ஒரு வஞ்சகத்தோட இருக்காங்க, ஒரு வலி. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம நினச்சதை பண்ண முடியாதோ அப்படின்ற மிகப்பெரிய வலியோட சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களோட ஓட்டு யாருக்கு? நான் பர்சனலாக இந்த ஒரு விஷயத்தை இப்போ நம்ம பேசுவோம். நான் அதை தப்புன்னு சொல்லவே மாட்டேன். நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டு பள்ளிவாசலுக்கு கூப்பிட்டா நீங்கள் தலையில் குல்லா வச்சுட்டு இல்லை லுங்கி கட்டிட்டு போனால் அது தப்பா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் பர்சனலாக தப்புலாம் ஃபீல் பண்ணவே மாட்டேன். அவன் நம்ம கோயிலுக்கு கூப்பிட்டாலும் மாலையை போட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் வந்து சகோதரத்துவமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்குள்ள சில அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்றதுக்காகவே விஜய் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு விஷ் பண்ணல, ஆனா இதுக்கு மட்டும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசுறாரு. ஏன் துப்பாக்கி படத்துல இஸ்லாமியர்களை எதிர்த்து படம் பண்ணார், அதாவது தப்பானவங்களா போர்ட்ரேட் பண்ணி படம் பண்ணாருன்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லி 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 மக்களை முட்டாளாக்கி இவங்க இத்தனை நாள் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை திரும்ப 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 நீங்க முட்டாள் ஆகாதீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல கரெக்டாக ஓட்டு போடுங்க. என்னை பொறுத்தவரை நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது என்னன்னா, விஜய் அவர்கள் இப்படி வந்தால் நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன், கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். நான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய விஷயங்களை நம்ம பயங்கரமாக பேசலாம். Okay, tata, bye, see you.